டே ஸ்டூடெண்ட்ஸ், எஸ்ஐ மற்றும் போலீஸ் தேர்வுக்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கிற மாணவர்களா நீங்கள், அப்போ உங்களுக்கான இம்பார்ட்டன்ட் வீடியோ தான் இது. இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம ஃபிஃப்டி ஜாகிரஃபி கொஷின்ஸ் பார்க்க போகிறோம். இந்த கொஷின்ஸ் எல்லாமே எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் கொஷின், வாக்கியம் ஒன்று, பெட்ரோலியம் ஒரு கனிம எண்ணெய் வளமாகும். வாக்கியம் இரண்டு, தென்மேற்கு ஆசியாவில் தான் அதிக அளவில் பெட்ரோலிய இருப்புகள் காணப்படுகின்றன. இதில் சரியான வாக்கியங்கள் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வாக்கியம் ஒன்று இரண்டு சரி, ரெண்டு வாக்கியங்களுமே சரியானது. செகண்ட் கொஸ்டின், உலகிலேயே அதிக அளவில் மைக்காவினை உற்பத்தி செய்யும் நாடு. உலகிலேயே எங்கே அதிகமாக மைக்கா மைக்காவினை உற்பத்தி செய்கிறாங்க அப்படின்னா option A India. Third question, ஆசிய மக்களோட முதன்மையான தொழில். ஆசிய மக்களோட முதன்மையான தொழில் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ வேளாண்மை. ஃபோர்த் கொஸ்டின், ராக்கில் வேளாண் நடவடிக்கைகள் எந்த ஆறுகளிலிருந்து பெறப்படும் நீரினை பொறுத்தே அமைகின்றன? ராக்கில் வேளாண் நடவடிக்கைகள் எந்த ஆறுகளிலிருந்து பெறப்படும் நீரினை பொறுத்தே அமைகின்றன அப்படின்னா option A Euphrates, Tigris. Fifth question, உலகிலேயே மிக அதிக நெல் உற்பத்தி செய்யும் நாடுகள். உலகிலேயே மிக அதிக நெல் உற்பத்தி செய்யும் நாடுகள் எது எது அப்படின்னா option A China, India. Sixth question, தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது. தென்கிழக்கு ஆசியாவின் அரிசி கிண்ணம் என அழைக்கப்படுவது option B Thailand. Seventh question, உலகின் மிகச்சிறந்த நன்னீர் மீன்பிடி ஏரி. உலகின் மிகச்சிறந்த நன்னீர் மீன்பிடி ஏரி எங்கே இருக்கு அப்படின்னா option C Tonle Sap. Eighth question, ஆசிய நெடுஞ்சாலைகள் எத்தனை நாடுகளின் வழியே கடந்து செல்கின்றன? ஆசிய நெடுஞ்சாலைகள் எத்தனை நாடுகளின் வழியே கடந்து செல்கின்றன அப்படின்னா ஆப்ஷன் சி முப்பத்தி இரண்டு. நைன்த் கொஸ்டின், ஆசிய நெடுஞ்சாலைகளில் மிக நீளமானது. ஆசிய நெடுஞ்சாலைகளில் மிக நீளமானது எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆசிய நெடுஞ்சாலை ஒன்று. டென்த் கொஸ்டின், ஆசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி மூணானது எப்பதி பகுதிகளை இணைக்கிறது? ஆசிய நெடுஞ்சாலை நாற்பத்தி மூணு எந்தெந்த பகுதிகளை இணைக்கிறது அப்படின்னா option A Agra India, Matara Ilangai. ஆக்ராவையும் மதாராவையும் இணைக்கிறது. லெவன்த் கொஸ்டின், உலகிலேயே நீண்ட இருப்பு பாதை வழித்தடம். உலகிலேயே நீண்ட இருப்பு பாதை வழித்தடம் எங்கே இருக்குது அப்படின்னா option C Trans Siberian. Twelfth question, Trans Siberian இருப்பு பாதை இணைக்கும் பகுதிகள். டிரான்ஸ் சைபீரியன் இருப்பு பாதை இணைக்கும் பகுதிகள் எது அப்படின்னா option D Leningrad, Vladivostok.
தேர்ட்டீன், சிங்கப்பூரை துருக்கியில் உள்ள இஸ்தான்புல்லுடன் இணைக்கும் ரயில் பாதை. சிங்கப்பூரை துருக்கியில் உள்ள இஸ்தான்புல்லுடன் இணைக்கும் ரயில் பாதை எது அப்படின்னா ஆப்ஷன் டி டிரான்ஸ் ஆசிய. ஃபோர்டீன், ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய இருப்பு பாதை போக்குவரத்து வலையமைப்பு காணப்படும் நாடு. ஆசியாவிலேயே இரண்டாவது மிகப்பெரிய இருப்பு பாதை போக்குவரத்து வலையமைப்பு காணப்படும் நாடு எது அப்படின்னா ஆப்ஷன் பி இந்தியா. ஃபிஃப்டீன், நீர்வழி போக்குவரத்தில் ஐரோப்பாவை தெற்கு ஆசியாவுடன் இணைப்பது. நீர்வழி போக்குவரத்தில் ஐரோப்பாவை தெற்கு ஆசியாவுடன் இணைப்பது எது அப்படின்னா ஆப்ஷன் டி நன்னம்பிக்கை முனைவழி. சிக்ஸ்டீன், கிழக்காசிய துறைமுகங்களை மேற்கு அமெரிக்க நாடுகளின் துறைமுகங்களுடன் இணைப்பது. கிழக்காசிய துறைமுகங்களை மேற்கு அமெரிக்கா நாடுகளுடன், அதாவது நாடுகளின் துறைமுகங்களுடன் இணைப்பது எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ டிரான்ஸ் பசிபிக் வழி. செவன்டீன், உலகிலேயே மிக அதிக அளவு மக்கள் தொகை கொண்ட கண்டம். உலகிலேயே எந்த கண்டத்தில் அதிக மக்கள் தொகை இருக்கு அப்படின்னா ஆப்ஷன் டி ஆசியா. எயிட்டீன், அனைத்து சமயங்களின் பிறப்பிடம். அனைத்து சமயங்களின் பிறப்பிடம் அப்படின்னா ஆப்ஷன் பி ஆசியா. நைன்டீன், கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் கோவிலை கட்டியவர் யார்? கம்போடியாவில் உள்ள அங்கோர்வாட் கோவிலை கட்டியவர் ஆப்ஷன் டி இரண்டாம் சூரியவர்மன். டுவெண்ட்டி, எம்மொழியில் அங்கோர்வாட் என்றால் கோயில்களின் நகரம் என பொருள்படும். அங்கோர்வாட் என்றால் கோயில்களின் நகரம் அப்படிங்கிற பொருளை கொடுக்கக்கூடியது எந்த மொழி அப்படின்னா option C Khmer. Twenty one, ஆசியாவில் தோன்றிய நாகரிகங்களில் சரியானது எது? ஒன்று மெசபடோமிய நாகரிகம், இரண்டு சிந்து சமவெளி நாகரிகம், மூன்று சீன நாகரிகம். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி. டுவெண்ட்டி டூ, ஆசியாவில் உள்ள உலக அதிசயங்களில் சரியானது. ஒன்று சீன பெருஞ்சுவர், இரண்டு தாஜ்மஹால், மூன்று பெட்ரோஜோதான். சரியான விடை ஆப்ஷன் ஏ ஒன்று இரண்டு சரி. டுவெண்ட்டி த்ரீ, தாய்லாந்தின் புகழ்பெற்ற நடனம். தாய்லாந்தின் புகழ்பெற்ற நடனம் எது அப்படின்னா ஆப்ஷன் டி ராம்தாய். டுவெண்ட்டி ஃபோர், இந்தியாவின் புகழ்பெற்ற நடனங்களில் சரியானது. ஒன்று பாங்க்ரா, இரண்டு கதக், மூன்று பரதநாட்டியம். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி.
டுவெண்ட்டி ஃபைவ் இந்தியாவில் கொண்டாடப்படும் அறுவடை திருவிழாக்களில் சரியானது? ஒன்று ஹோலி, இரண்டு மகர சங்கராந்தி, மூன்று பொங்கல். சரியான விடை ஆப்ஷன் டி ஒன்று இரண்டு மூன்று சரி. டுவெண்ட்டி சிக்ஸ் இஸ்ரேலில் கொண்டாடப்படும் அறுவடை திருவிழாவின் பெயர். இஸ்ரேலில் கொண்டாடப்படும் அறுவடை திருவிழாவோட பெயர் என்ன அப்படின்னா ஆப்ஷன் சி சுக்கோத். டுவெண்ட்டி செவன் மக்கள் தொகையின் அடிப்படையில் மூன்றாவது பெரிய கண்டம். மக்கள் தொகையின் அடிப்படையில் மூன்றாவது பெரிய கண்டம் எது அப்படின்னா ஆப்ஷன் சி ஐரோப்பா. டுவெண்ட்டி எயிட் தீபகற்பங்களின் தீபகற்பம் என்று அழைக்கப்படும் கண்டம். தீபகற்பங்களின் தீபகற்பம் என்று அழைக்கப்படும் கண்டம் எது அப்படின்னா ஆப்ஷன் பி ஐரோப்பா. டுவெண்ட்டி நைன் பிளவுபட்ட கடற்கரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? பிளவுபட்ட கடற்கரை எவ்வாறு அழைக்கப்படுகிறது? Option C fjord. Thirty இங்கிலாந்தின் முதுகெலும்பு, இந்தியாவின் முதுகெலும்பு என்று அழைக்கப்படும் பீடபூமி option A Pennines. Thirty one Spain மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கிடையில் இயற்கை எல்லையாக அமைந்துள்ள மலை. ஸ்பெயின் மற்றும் பிரான்ஸ் ஆகிய நாடுகளுக்கிடையில் இயற்கை எல்லையாக அமைந்துள்ள மலை எது அப்படின்னா ஆப்ஷன் டி பைரினீஸ். தேர்ட்டி டூ ஐரோப்பாவின் மிக உயரமான சிகரம். ஐரோப்பாவோட மிக உயரமான சிகரம் எது அப்படின்னா option B Elbrus. Thirty three Alpine மலைத்தொடரில் உள்ள இரண்டாவது உயர்ந்த சிகரம். ஆல்பைன் மலைத்தொடரில் உள்ள இரண்டாவது உயர்ந்த சிகரம் எது அப்படின்னா option A Mont Blanc. Thirty four ஐரோப்பாவின் மிக நீளமான ஆறு. ஐரோப்பாவின் மிக நீளமான ஆறு எது அப்படின்னா option A Volga. Thirty five மத்திய தரைக்கடல் காலநிலையையும் வட ஐரோப்பாவில் காணப்படும் குளிர்ந்த காலநிலையையும் பிரிக்கின்ற அரணாக உள்ள மலைத்தொடர். மத்திய தரைக்கடல் காலநிலையையும் வட ஐரோப்பாவில் காணப்படும் குளிர்ந்த காலநிலையையும் பிரிக்கின்ற அரணாக உள்ள மலைத்தொடர் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ ஆல்ப்ஸ் மலைத்தொடர். தேர்ட்டி சிக்ஸ் டைகா காடுகள் என அழைக்கப்படும் காடுகள். டைகா காடுகள் என அழைக்கப்படும் காடுகள் ஆப்ஷன் ஏ ஊசி இலை காடுகள். தேர்ட்டி செவன் ஐரோப்பாவில் காணப்படும் புல்வெளி. ஐரோப்பாவில் காணப்படும் புல்வெளி option A steppe. Thirty eight உலகின் மிக அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நாடு. உலகின் மிக அதிக மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நாடு எது அப்படின்னா option C Monaco. Thirty nine ஐரோப்பாவில் மிக குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நாடு. ஐரோப்பாவில் மிக குறைந்த மக்கள் தொகை அடர்த்தி கொண்ட நாடு option A Iceland.
ஃபார்ட்டி, ஐரோப்பாவில் வாழும் தொண்ணூறு சதவிகிதத்திற்கும் அதிகமான மக்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்கள்? ஐரோப்பாவில் வாழும் தொண்ணூறு சதவீதத்திற்கும் அதிகமாக மக்கள் எந்த இனத்தை சார்ந்தவர்கள் அப்படின்னா ஆப்ஷன் பி காகசாய்டு. ஃபார்ட்டி ஒன், நறுமண பாதை நறுமண பாதை மற்றும் பட்டுப்பாதை மூலம் வணிக தொடர்பு கொண்டிருந்த கண்டங்கள். ஆப்ஷன் ஏ ஆசியா, ஐரோப்பா. நறுமண பாதை மற்றும் பட்டுப்பாதை மூலம் வணிக தொடர்பு கொண்டிருந்த கண்டங்கள் ஆசியா, ஐரோப்பா. ஃபார்ட்டி டூ, ஆசியாவை வட அமெரிக்காவிலிருந்து பிரிப்பது. ஆசியாவை வட அமெரிக்காவிலிருந்து பிரிப்பது ஆப்ஷன் ஏ பேரிங் நீர்சந்தி. ஃபார்ட்டி த்ரீ, பாலைவனம் இல்லாத கண்டம். எந்த கண்டத்தில் பாலைவனமே இல்லை அப்படின்னா ஆப்ஷன் பி ஐரோப்பா. ஃபார்ட்டி ஃபோர், ஐரோப்பாவை ஆப்பிரிக்காவிடமிருந்து பிரிப்பது. ஐரோப்பாவை ஆப்பிரிக்காவிடமிருந்து பிரிப்பது எது அப்படின்னா ஆப்ஷன் பி ஜிப்ரால்டர் நீர்சந்தி. ஃபார்ட்டி ஃபைவ், எருது சண்டை விளையாட்டிற்கு புகழ்பெற்ற நாடு. எருது சண்டை விளையாட்டிற்கு புகழ்பெற்ற நாடு எது அப்படின்னா option D Spain. Forty six, ஐரோப்பா முழுவதும் காணப்படும் முதன்மையான பயிர். ஐரோப்பா முழுவதும் காணப்படக்கூடிய முதன்மையான பயிர் எது அப்படின்னா ஆப்ஷன் ஏ கோதுமை. ஃபார்ட்டி செவன், டைகா காடுகள் அல்லது ஊசி இலை காடுகளில் காணப்படும் மர வகைகள். டைகா காடுகள் அல்லது ஊசி இலை காடுகளில் காணப்படும் மர வகைகள் ஒன்று ஃபைன் ஃபெர், இரண்டு ஸ்ப்ரூஸ், மூன்று லார்ச், டி அனைத்தும் சரி. சரியான விடை ஆப்ஷன் டி அனைத்தும் சரி. ஃபார்ட்டி எயிட், ஐரோப்பாவின் ஆறுகளை அது கலக்கும் இடத்துடன் சரியாக பொருத்துக. ரோன் மத்திய தரைக்கடல், நீப்பர் கருங்கடல், தேம்ஸ் வடக்கு கடல். சரியான விடை ஆப்ஷன் பி மூன்று இரண்டு ஒன்று. ஃபார்ட்டி நைன், ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் உள்ள மேட்டர்ஹார்ன் மலையின் வடிவம். ஆல்ப்ஸ் மலைத்தொடரில் உள்ள மேட்டர்ஹார்ன் மலையின் வடிவம் ஆப்ஷன் ஏ பிரமிடு வடிவம். ஃபிஃப்டி, மத்திய தரைக்கடல் பகுதியின் கலங்கரை விளக்கம் என அழைக்கப்படும் எரிமலை. மத்திய தரைக்கடல் பகுதியின் கலங்கரை விளக்கம் என்று அழைக்கப்படும் எரிமலை option A Stromboli. Dear students, இந்த வீடியோவில் மொத்தம் நம்ம ஃபிஃப்டி இம்பார்ட்டண்டான எக்ஸாமில் எதிர்பார்க்கக்கூடிய ஜாகிரஃபி கொஷின்ஸ் தான் பார்த்தோம். ஸோ நல்லா யூஸ் பண்ணிக்கோங்க, நோட் போட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த டெஸ்ட்டில் எவ்வளோ மார்க் எடுத்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. இது போல் ஒரு நல்ல வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். All the best. Thank you.